Chhattisgarh மாநிலத்திற்கு பிரதமர் narendramodi இன்று பயணம் மேற்கொள்கிறார். இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக சத்தீஸ்கர் மாநிலம் உருவானதன் 25ஆம் ஆண்டு மகோத்சவத்தில் கலந்து கொள்கிறார். மேலும் சுகாதாரம், எரிசக்தி, சாலை மேம்பாடு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் 14,000 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். இதைத் தொடர்ந்து சாகித் வீர் நாராயண் சிங் நினைவு பழங்குடியின சுதந்திர போராட்ட வீரர்கள் அருங்காட்சியகத்தையும் தொடங்கி வைக்கிறார். மேலும் சத்தீஸ்கர் மாநில விதான் சபாவின் புதிய கட்டடத்தையும் முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பேயியின் சிலையையும் திறந்து வைக்கிறார். கடந்த 25 ஆண்டுகளில் காசி முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு மாற்றமடைந்துள்ளதாக குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan கூறியுள்ளார். வாரணாசியில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், 25 ஆண்டுகளுக்கு முன்பு தாம் பார்த்த காசிக்கும் இப்போது உள்ள நகருக்கும் இடையே பெரும் மாற்றத்தை காண்பதாக கூறினார். இந்த மாற்றத்திற்கு பிரதமர் narendramodi, உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் என்ற இரு தலைவர்கள்தான் காரணம் என்று அவர் குறிப்பிட்டார். தில்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் இந்திய பெண் பயணியிடமிருந்து 970 கிராம் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. விமான நிலையத்தில் சுங்கத்துறை அதிகாரிகள் வழக்கம் போல் சோதனை மேற்கொண்டனர். அப்போது இந்திய பெண் பயணி ஒருவரை சோதனை செய்ததில் அவரிடம் 970 கிராம் கஞ்சா இருப்பது கண்டறியப்பட்டது. இதனையடுத்து கஞ்சாவை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அந்த பெண்ணை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கல்வித்துறையில் தொடர்ந்து பங்களிப்பை செய்து வரும் இந்தியாவின் சேவை மகத்தானது என்று இலங்கை பிரதமரும் கல்வித்துறை அமைச்சருமான ஹரணி அமரசூரியா தெரிவித்தார். இந்திய நிதியுதவியில் இலங்கை பொலனறுவையில் கட்டப்பட்ட மும்மொழி பள்ளி கட்டடத்தை இலங்கை பிரதமர் ஹரணி அமரசூரியாவும் இந்திய தூதர் சந்தோஷ் ஜாவும் திறந்து வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய ஹரணி அமரசூரியா, இலங்கையின் கல்வித்துறையில் கட்டமைப்பு, ஆசிரியர்கள் பற்றாக்குறையாக உள்ளது என்று தெரிவித்தார். இதில் இந்தியா தொடர்ந்து தனது பங்களிப்பை அளித்து பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை ஒருங்கிணைந்து செயல்பட்டு வருகிறது என்றும், இந்தியா தனது பங்களிப்பாக பள்ளி கட்டடத்தை கட்டி கொடுத்துவிட்டது, இனி இலங்கை அரசுதான் இதனை முன்னெடுக்க வேண்டும் என்றார். ஆந்திர மாநிலம் திருப்பதி வெங்கடேஸ்வரர் கோவிலில் இஸ்ரோ தலைவர் நாராயணன் சுவாமி தரிசனம் செய்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், LVM3M5 CMS-3 செயற்கைக்கோள் ராக்கெட் மூலம் நாளை ஏவ இலக்கு நிர்ணயித்துள்ளதாகவும் 4410 கிலோ எடை கொண்ட இந்த செயற்கைக்கோள் மிகவும் கனமானது என்றும் தெரிவித்தார். இது தகவல் தொடர்பு நோக்கங்களுக்காக மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் அதன் முக்கியத்துவம் குறித்தும் எடுத்துரைத்தார். தற்போது ஸ்ரீஹரிகோட்டாவில் அனைத்து நடவடிக்கைகளும் நடந்து வருவதாக கூறிய அவர், நாளை மாலை சுமார் 5:26 மணிக்கு செயற்கைக்கோள் ஏவ திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். சர்வதேச அளவில் எண்ணெய் நிறுவனங்களே சிலிண்டர் விலையை தீர்மானிக்க மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதனையடுத்து எண்ணெய் நிறுவனங்கள் சிலிண்டர் விலையை தீர்மானிக்கின்றன. அந்த வகையில் சென்னையில் நவம்பர் மாதத்திற்கான 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டு சிலிண்டர்களின் விலை 4 ரூபாய் 50 காசுகள் குறைந்து 1750 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த மாதம் 1754 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனையானது குறிப்பிடத்தக்கது. வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில் எந்த மாற்றமும் இன்றி 868 ரூபாய் 50 காசுக்கு விற்பனையாகிறது.
மண்டல மகர விளக்கு சீசனையொட்டி சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பக்தர்கள் வழிபாடு செய்வதற்கு இணைய வழியில் இன்று முதல் முன்பதிவு தொடங்க உள்ளதாக திருவிதாங்கூர் தேவசியம் வாரியம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வாரிய அதிகாரிகள் தெரிவிக்கையில், சபரிமலையில் ஐயப்பனை வழிபட நவம்பர் 1 முதல் பக்தர்கள் முன்பதிவு செய்யலாம் என்றும் நாள்தோறும் அதிகபட்சமாக 70,000 பக்தர்கள் முன்பதிவு செய்ய முடியும். அதேபோல் வண்டிப்பெரியார், எருமேலி, நிலக்கல் மற்றும் பம்பையில் உள்ள முன்பதிவு மையங்களில் நேரில் பதிவு செய்வதன் மூலம் நாள்தோறும் 20,000 பக்தர்கள் வரை வழிபாட்டுக்கு அனுமதிக்கப்படுவர். மேலும் சபரிமலைக்கு வரும் பக்தர்களுக்கான 5 லட்சம் ரூபாய் வரையிலான விபத்து காப்பீட்டு திட்டம் கேரளா முழுவதும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். வங்கக்கடல் பகுதியில் நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இந்த மையம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், தெற்கு மியான்மர் கடலோர பகுதிகள் மற்றும் அதையொட்டிய வடக்கு அந்தமான் கடலின் மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதாகவும், இதன் காரணமாக மத்திய கிழக்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை பிற்பகலுக்குள் உருவாகக்கூடும் என்றும், கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று முதல் நவம்பர் 6 வரை தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை நகரின் ஒரு சில பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். இருப்பினும் அதிகபட்சமாக வெப்பநிலை 35 டிகிரி செல்சியஸ் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.